ஸ்டாலின் அவர்களே அது மட்டும் இல்ல இன்னொன்னு பேசுறார் சிந்திச்சு பாருங்க ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தோம் அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் மூலமாக இதுவரை இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு மாணவ மாணவிகள் அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் மருத்துவராக இருக்கிறாங்க இது சாதனை அப்ப இந்த திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது மேலும் ஆளுநர் இந்த மசோதாவை கையெழுத்து போட மறுத்துட்டார் அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்ட நூத்தி அறுபத்தி ரெண்டாவது பயன்படுத்தி உத்தரவு போட்ட ஒரே முதலமைச்சர் நாம் தான் இவரம் பேசுறீங்களா தெம்பரு தான் உப்பா பேர்ல உன் தந்தை பேர்ல பல்கலைக்கழகம் அமைக்குமே என்று சொல்லிக் கொண்டிருக்கீங்களா அரசியல் அமைப்பு சட்ட நூத்தி அறுபத்தி ஏழு பிரிவு தில்லு உனக்கு இல்ல பொம்மை முதலமைச்சர்